இந்த கல்வி நிலையத்தில் போன் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது.
இதனுடைய அடுத்த இலக்கு தேசிய ரீதியில்.
அம்மா தான் இதற்கு முதல் காரணம் என்று சொல்லலாம். அம்மாதான்.
லைஃப்பில் நீ முன்னேற மாட்டேன்டெல்லாம் நிறைய கதை சொல்லுவீனம்.
வரலாறு, புவியியல் ஆகிய பாடங்களில் 3A சித்தியினை பெற்று.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா யாழ்ப்பாணத்தில் மீசாலை என்கின்ற இடத்தை நிற்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உயர்கலை கல்லூரி என்று சொல்லி ஒரு கல்வி நிலையம் ஒன்று காணப்படுது. இந்த கல்வி நிலையத்தை பார்த்தீங்கன்னா இதில் வந்து கடந்த காலங்கள் எல்லாம் அதிக திறமையான பெறுபேறுகள் இந்த கல்வி நிலையத்துக்கு கிடைச்சிருக்கு. இந்த வருடமும் காப்போத உயர்தரம் கற்ற மாணவர்களில் கலைப்பிரிவில் 25 மாணவர்கள் 3A சித்திகளை பெற்றிருக்கிற அதே நேரம் 75க்கு மேற்பட்ட மாணவர்கள் பல்கலைக்கழகம் செல்வதற்கான வாய்ப்புகளை பெற்றிருக்கிறோம். இந்த கல்வி நிலையத்தை எப்படி கொண்டு செல்லினோம், எப்படி இந்த மாணவர்கள் எல்லாம் படித்து பாஸ் பண்ணினோம்னு சொல்லி உள்ளுக்கு போய் கேட்டு அறிஞ்சு கொள்ள போறோம். அதே நேரம் இந்த கல்வி நிலையத்தில் கற்று சித்தியடைந்த மாணவர்கள் இதுக்கு உள்ளுக்கு நிற்கணும். இப்போ நான் போய் அவர்களோட கலந்துரையாடி அவர்களோட வெற்றி எப்படி கிடைச்சிருக்குன்னு சொல்லி கேட்க போறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள்.
மீசாலை உயர்கலை கல்லூரியில் tamil பாடத்தினை கற்பிக்கின்ற பகீரதன். இங்கே இந்த கல்வி நிறுவனமானது 2010ஆம் ஆண்டு ஆரம்பித்து இன்று வரைக்கும் ஒரு பெரிய ஒரு சாதனை இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த இலக்கை அடைகிறதுக்கு இங்குள்ள அர்ப்பணிப்பான ஆசிரியர்களுடைய கூட்டு முயற்சி காத்திரமானதாக அமைந்து காணப்படுகின்றது. இதில் பார்த்தோம் என்று சொன்னால் இங்கு 5 துறைகளும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு கல்வி நிறுவனமாக தென்மராட்சியில் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எல்லா துறைகளும் உயர்வான பெறுபேற்றை நோக்கித்தான் மாணவர்கள் நகர்ந்திருக்கின்றார்கள். இது 2010இலிருந்து ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியில் இன்றைக்கு 2024 ஆம் ஆண்டு பரீட்சை பெறுபேறு வந்த நிலையிலே நாங்கள் இன்று கதைத்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2024 வரைக்கும் ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி வேகத்திலே வந்திருக்கின்றது. 2015ஆம் ஆண்டு கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய முதலாவது ரேங்கை இந்த கல்வி நிறுவனம் பெற்றிருந்தது. அதிலிருந்து அடுத்த நிலை அடைகின்ற பொழுது யாழ் மாவட்டத்தில் 2018ஆம் ஆண்டு, 2019ஆம் ஆண்டு, 2020ஆம் ஆண்டு என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆண்டுகளிலே கலைத்துறையிலே முதலாவது ரேங்கை இந்த நிறுவனம் பெற்றிருக்கின்றது. அது மட்டுமல்ல, தொழில்நுட்பத்துறையிலும் முதலாவது ரேங்கினை இந்த ஆண்டுகளிலே அந்த கல்வி நிறுவனம் பெற்றிருக்கின்றது. உண்மையில் இதனுடைய வளர்ச்சி வேகத்தில் இன்றைக்கு அது பெரிய சாதனை இலக்கை நோக்கி நகர்ந்து உயர்நிலை அடைந்திருக்கின்றது. இதிலே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் போன முறை 2023ஆம் ஆண்டு பரீட்சைக்கு தோற்றிய இங்குள்ள மாணவர்களில் இரண்டாவது ரேங்கினை பெற்றிருந்தார்கள். யாழ் மாவட்டத்தில் இரண்டாவது ரேங்கினை பெற்றிருந்தார்கள். அதே போல இம்முறை தோற்றிய மாணவர்களிலும் 5வது, 7வது, 8வது ரேங்கினை இந்த நிலையத்திலே உள்ள மாணவர்கள் கலைத்துறையிலே பெற்றிருக்கின்றார்கள். இந்த உயர்வான வளர்ச்சியை நோக்கி நகருகின்ற பொழுது ஆசிரியர்களுடைய பங்கு. இவர்கள் தம்மை மறந்து இந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சியிலும் மாணவர்களுடைய உயர்ச்சியிலும் காத்திரமான பங்கை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர் பரீட்சை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மாணவர்களை ஊக்குவிக்கின்ற செயற்பாடு, தனிப்பட்ட ரீதியான கவனிப்பு என்று சொல்லி இவர்களுடைய செயற்பாடுகள் ஒவ்வொரு ஒரு பாடத்துறை சார்ந்தும் நிகழ்ந்து கொண்டிருப்பதனாலே தான் இன்றைக்கு இந்த கல்வி நிறுவனம் 25 திரியை உடைய மாணவர்களை கலைத்துறையிலே உருவாக்கி 75க்கு மேற்பட்ட மாணவர்களை கலைத்துறையிலே பல்கலைக்கழகம் அனுப்புகின்றது என்ற வகையிலே இந்த நிறுவனம் மகிழ்ச்சியினை அடைந்து கொள்கின்றது. இதற்காக இங்குள்ள ஆசிரியர்கள் மட்டுமல்ல, நிர்வாகி அயராது உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகியும் மிக கரிசனையாக ஒவ்வொரு வகுப்பையில் உள்ள மாணவர்களும் எவ்வாறு கற்றுக்கொள்ளுகிறார்கள், எவ்வாறு இருக்கிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டு வினவிக் கொண்டிருப்பதனால் தான் இந்த மாணவர்கள் இந்த நிலையை அடைந்திருக்கின்றார்கள். இது தொடர்ந்து வளர்ச்சி போக்கிலே போகும். இங்குள்ள ஆசிரியருடைய கூட்டு முயற்சியும் அயராத உழைப்பும் நிச்சயமாக இன்னும் இன்னும் பல சாதனைகளை படைத்துக் கொள்ளும். இதனுடைய அடுத்த இலக்கு தேசிய ரீதியில் இலங்கையினுடைய முதல் நிலையினை பெற்றுக் கொள்வதற்காக இந்த ஆசிரியர்கள் முயன்று நிற்கின்றார்கள். நிச்சயமாக அதை பெறுவோம் என்பதையும் இந்த இடத்திலே கூறி இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
எனது பேர் வந்து கோகுலன் லக்ஷிகன். நான் வந்து சாவகச்சேரி இந்து கல்லூரியில் தரம் 6 தொடக்கம் 13 வரை கல்வி கற்றினான். நான் வந்து ஏ லெவலில் 3 சித்தி பெற்றிருக்கிறேன், அதுவும் கலத்துறையில். இதுக்கு வந்து வழிகாட்டினது வந்து மீசாலை உயர்கலை கல்லூரியும் அங்கு கற்பித்த ஆசிரியர்களும். முதல்ல இறைவனுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என் சக நண்பர்களுக்கும் இந்த பெறுபெறுவாருக்கு அவையெல்லாம் ரீசன். அதுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை விட வந்து மீசாலை உயர்கலை கல்லூரியில் வந்து ஒழுக்க கட்டுப்பாடு வந்து மிக உயர்வாக இருக்குது. காரணம் வந்து அங்கே படிப்பிக்கிற ஆசிரியர்களும் டிரெக்டரும் ஃபோன் வந்து ஜூஸ் நாங்கள் ஏ லெவல் படிக்கக்குள்ள ஜூஸ் பண்ணி இருந்தாலும் அதை வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு என்னட்ட இருந்து அங்கு கற்பித்த ஆசிரியர்கள் நான் உயர்நிலை அடையணுமென்று வாங்கி வச்சதால தான் எனக்கு இந்த ரிசல்ட்ஸ் வந்து வந்திருக்கு. கலத்துறையில் பொறுத்தவரையில் நேர முகாமைத்துவம்ன்றது மிக இம்பார்ட்டன்ட். அதால் வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு கற்பித்த ஆசிரியர்கள் வந்து ஏராளமான பரீட்சைகளை வைத்து நாங்கள் வந்து அதுக்கு பழக்கப்பட்டபடியாகத்தான் எங்களால் இந்த ரிசல்ட்ஸ் வந்து எடுக்க முடிஞ்சது. அதைத்தான் எதிர்காலத்தில் இப்போ அடுத்த பயிற்சிகள் இருக்கும், அவையெல்லாம் அதைத்தான் மெயின்டைன் பண்ண. நேர முகாமைத்துவம்ன்றது கலத்துறையை பொறுத்த எந்த பாடத்துனாலும் முக்கியமாக கலத்துறையை பொறுத்தவரையில் அது மிக இம்பார்ட்டன்ட். இப்போ ஒரு கேள்வி என்றால் அந்த கேள்விக்கு இவ்வளவு டைம் ஒதுக்கி அந்த டைமுக்குள்ளே செய்கிறதுக்கு பார்க்கணும். 3 யாரும் எடுக்கலாம், பட் ரேங்க் வந்து அப்படி இல்லை. சட்டத்துறையை பொறுத்தவரையில் சட்டத்துறைக்கு செல்லணும் என்றால் 20வது ரேங்க் 18வது ரேங்க் அப்படி தேவை. செட் ஸ்கோர் 1.9 2 பாயிண்ட் பார்க்குறான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி படிக்கணும்.
இங்கே வந்து மீசாலை உயர்கலை கல்லூரியில் வந்து தொடர் பரீட்சைகள் நடைபெறதால எந்த ஒரு மாணவனும் இலகுவாக திரிய சித்தியினை பெற்றுக்கொள்கிறான். குறிப்பாக tamil பாடத்தை பொறுத்தவரையில் தமிழில் மட்டும் 40க்கு அதிகமான பரீட்சைகள், வரலாறை பொறுத்தவரையில் 20க்கு அதிகமான பரீட்சைகள் ஃபர்ஸ்ட் பார்ட், ஜியோகிராஃபியை பொறுத்தவரையில் ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட்ன்றதை விட அழகு ரீதியான பரீட்சைகளை சார் வச்சு வழிப்படுத்தி விட்டவர். வேறு சிலர் கூட உனக்கு திரிய வராது, நீ முன்னுக்கு வர மாட்ட, லைஃப்பில் நீ முன்னேற மாட்டேன்டெல்லாம் நிறைய கதை சொல்லுவினம். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் படித்து இந்த பெருவேட்டை நான் நிலைநாட்டி இருக்கிறேன். அந்த வகையில் பெருமைப்படுறேன். சக நண்பர்கள் அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அதை விட நான் மார்னிங் எழும்பி படிக்கிறதுக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கால் பண்ணி எழுப்பி விடுவாங்க. ஒரு நட்பு வட்டத்தை நீங்கள் சேகரிச்சிங்கள் என்றால் லைஃப்பில் முன்னேறலாம்.
எனது பெயர் நீதீஸ்வரன் அபிசனா. நான் தற்போது வெளியாகியுள்ள உயர்தர பரீட்சையில் கலைத்துறையில் தோற்றி 3A சித்திகளை பெற்று யாழ் மாவட்டத்தில் 8வது நிலையை அடைந்து சட்டத்துறைக்கு தெரிவாகியுள்ளேன். நான் தரம் 6 முதல் 13 வரை சாவகச்சேரி இந்து கல்லூரி கல்வி கற்றேன். அத்துடன் மீசாலை உயர்கலை கல்லூரியில் எனது கல்வியை தொடர்ந்தேன். கலைத்துறையில் tamil, வரலாறு, புவியியல் ஆகிய 3 பாடங்களையும் தெரிவு செய்துள்ளேன். tamil பாடத்தினை பகீரதன் ஆசிரியரும், புவியியல் பாடத்தினை செந்தூரன் ஆசிரியரும், வரலாறு பாடத்தினை பிரதீபன் ஆசிரியரிடம் கற்றேன். இந்த கல்வி நிலையத்தை பொறுத்தவரையும் 3 ஆசிரியர்களும் டிரெக்டரும் இந்த ரிசல்ட்ஸ் எடுக்கிறதுக்கு பெரும் உதவியாக இருந்திருக்கிறோம். இந்த கல்வி நிலையத்தை பொறுத்தவரையில் ஒழுக்கம் என்பது இருந்ததால தான் என்ன போல இன்றைய மாணவர்கள் 3A சித்தியை பெற்றுள்ளதுடன் மாவட்ட நிலைகளில் முதல் இடங்களையும் பெற்றிருக்கிறார்கள். இந்த கல்வி நிலையத்தில் போன் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. கல்வி நிலையத்துக்கு வரும் பொழுதே அனைத்து மாணவர்களிடம் போன் இருக்கிறதா என்று பார்த்து தான் உள்ளக்க விடுவினோம். மற்றது ஒரு பாடம் குறைந்த இந்த ஒரு மாதத்தில் 25 மணித்தியாலத்துக்கு மேற்பட்டதாக கற்பிக்கப்பட்டது. அதுதான் இந்த வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம். அத்தோடு இந்த கல்வி நிலையத்தின் இந்த கட்டணத்தை பொறுத்தவரையில ஒரு பாடத்துக்கு 600 ரூபாய் மட்டுமே நம்மிடமிருந்து பெற்றுள்ளனர். 3 பாடங்களுக்கும் 1800 ரூபாய். இப்படி இந்த குறைந்த அளவு கட்டணத்தில் வேற ஒரு இடமும் கற்பிக்க மாட்டினோம். பெற்றோர் பெரிதளவில் உறுதுணையாக இருந்திருக்கிறோம். அம்மா தான் இதற்கு முதல் காரணம் என்று சொல்லலாம். அம்மா தான் டியூஷனுக்கு ஒரு நாள் கூட நான் பஸ்ஸில் வந்ததில்லை. ஒரு நாளும் அவாவே ஏற்றி கொண்டு வந்து விடுவா.
மற்ற இந்த டியூஷனில் ஒவ்வொரு பாடத்துக்கும் டைம் டேபிள் போட்டு தான் எக்ஸாம் நடக்கும். இப்போ ஒரு ஞாயிறு ஒரு பாடம், அடுத்த ஞாயிறு மற்ற பாடம், மூன்றுமே சமனாக தான் எக்ஸாம் நடக்கிறது. அதோட உயர் புள்ளி பெற்றாக்களுக்கு பரிசுகளும் வழங்கி வைக்கிறது. மற்றது குழு அடிப்படையில் ஒரு குழுவில் 7 பேர் அப்படி உருவாகி அதில் தலைவர் என்ற ஒரு ஆள் இரண்டி குழு முறையில் கல்வி கற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது.
சசிகுமார் மேனகா ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் tamil, வரலாறு, புவியியல் ஆகிய பாடங்களில் 3A சித்தியினை பெற்று கிளிநொச்சி மாவட்ட நிலையில் 5வது நிலையினை அடைந்துள்ளேன்.
மணிவண்ணன் கோமதி ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் tamil, வரலாறு, புவியியல் ஆகிய பாடங்களை கற்று 3A சித்தியினை பெற்று மாவட்ட நிலையில் 7வது நிலையினை அடைந்துள்ளேன்.
நீதீஸ்வரன் அபிசனா ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் கல்வியை கற்று tamil, வரலாறு, புவியியல் ஆகிய 3 பாடங்களின் 3A சித்திகளை பெற்று யாழ் மாவட்டத்தில் 8வது நிலையை அடைந்துள்ளேன்.
அருந்தவநாதன் சாம்பவி ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் கல்வியற்று tamil, வரலாறு, புவியியல் ஆகிய பாடங்களில் 3A சித்தி பெற்று மாவட்ட நிலையில் 16வது ரேங்கினை பெற்றுள்ளேன்.
ஸ்ரீகரன் ரம்சி ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் tamil, வரலாறு, புவியியல் ஆகிய பாடங்களை கற்று 3A சித்தியினை பெற்று மாவட்ட நிலையில் 19வது ரேங்கினை பெற்றுள்ளேன்.
பரமேஸ்வரன் அனுஜா ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் வரலாறு, புவியியல், இந்து நாகரிகம் பாடங்களை கற்று 3A சித்தியினை பெற்று 20வது நிலையை அடைந்துள்ளேன்.
உதயசூரியன் ரஜினி ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் tamil, வரலாறு, புவியியல் ஆகிய பாடங்களை கற்று 3A சித்தியினை பெற்று 22வது நிலையை அடைந்துள்ளேன்.
சுபாகரன் அபிஷாயினி ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் tamil, வரலாறு, அரசியல் விஞ்ஞானம் ஆகிய பாடங்களை கற்று 3A சித்தியினை பெற்றுள்ளதுடன் யாழ் மாவட்டத்தில் 25வது இடத்தினை பெற்றுள்ளேன்.
பாலசிங்கம் கிருவாணி ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் கல்வி கற்று அரசியல் விஞ்ஞானம், tamil, வரலாறு ஆகிய பாடங்களில் 3A சித்தியினை பெற்று யாழ் மாவட்டத்தில் 27வது ரேங்கினை பெற்றேன்.
பரமநாதன் கயானா ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் கல்வி கற்று tamil, வரலாறு, புவியியல் ஆகிய பாடங்களில் 3A சித்தியினை பெற்று மாவட்ட நிலையில் 32வது நிலையினை அடைந்துள்ளேன்.
அனிஷா மோகன் ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் கற்று tamil, புவியியல், இந்து நாகரிகம் ஆகிய பாடங்களை கற்று யாழ் மாவட்டத்தில் 55வது நிலையை பெற்று 3A சித்தி அடைந்தேன்.
ஏராசா தமிழினி ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் tamil, வரலாறு, புவியியல் ஆகிய பாடங்களை எடுத்து 3A சித்தியினை பெற்றுள்ளதுடன் யாழ் மாவட்டத்தில் 59வது நிலையை அடைந்துள்ளேன்.
பிரதீபன் சயந்தியா ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் tamil, புவியியல், வரலாறு ஆகிய பாடங்களில் 3A சித்தியினை பெற்று யாழ் மாவட்டத்தில் 69வது நிலையை பெற்றுள்ளேன்.
செல்வேந்திரன் மசா ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் இந்து நாகரிகம், tamil, புவியியல் ஆகிய பாடங்களில் 3A சித்தியை பெற்று மாவட்ட நிலையில் 70வது நிலையினை பெற்றேன்.
ரமேஷ் தர்மி ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் கல்வி கற்று tamil, வரலாறு, புவியியல் போன்ற பாடங்களில் 3A சித்தியினை பெற்று மாவட்ட ரீதியில் 79வது நிலையினை பெற்றுள்ளேன்.
சுதாகரன் டிலக்சியா ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் tamil, வரலாறு, புவியியல் ஆகிய பாடங்களினை கற்று 3A சித்தியை பெற்றுள்ளதுடன் யாழ் மாவட்டத்தில் 87வது நிலையினை பெற்றுள்ளேன்.
முருகதாசன் ஆகிய நான் tamil, வரலாறு, அரசியல் ஆகிய பாடத்தில் 3A சித்தியை பெற்று 140.
சண்முகியாகிய நான் இக்கல்வி நிலையத்தில் tamil, வரலாறு, அரசியல் விஞ்ஞானம் ஆகிய பாடங்களை கற்று 3A சித்தியினை பெற்றதுடன் யாழ் மாவட்டத்தில் 143வது நிலையினை அடைந்துள்ளேன்.
ஆறுமுகம் லக்ஷன் ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் tamil, வரலாறு, அரசியல் விஞ்ஞானம் ஆகிய பாடங்களை கற்று 3A பெறுபேற்றை பெற்று 168வது ரேங்கை பெற்றுள்ளேன்.
கோகுலன் லட்சியனாகிய நான் tamil, புவியியல், வரலாறு ஆகிய பாடங்களை மீசாலை உயர்கலை கல்லூரியில் கல்வி கற்று 3A சித்தியினை பெற்றுள்ளதுடன் யாழ் மாவட்டத்தில் 18வது நிலையினை அடைந்துள்ளேன்.
சுசீபன் வினிதாகிய நான் மீசாலை உயர்கலை கல்லூரியில் 3A சித்தியினை பெற்று tamil, வரலாறு, அரசியல் விஞ்ஞானம் ஆகிய பாடங்களை கல்வி கற்று 35வது நிலையம்.
குருநாதன் சுவேதன் ஆகிய நான் மீசாலை உயர்கலை கல்லூரியில் tamil, வரலாறு, புவியியல் ஆகிய பாடங்களை கற்று 3A சித்தியை பெற்று 124வது ரேங்கை பெற்றுள்ளேன்.
திருவருட்சந்திரன் ரொகாட்டன் ஆகிய நான் இந்நிலையத்தில் கல்வி கற்று tamil, வரலாறு, அரசியல் விஞ்ஞானம் ஆகிய பாடங்களை கல்வி கற்று 3A சித்தியினை பெற்றுள்ளேன்.
சுந்தருவன் விதுசா ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் tamil, ஜியோகிராபி, பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஆகிய பாடங்களை கல்வி கற்று 3B சித்தியினை பெற்றுள்ளேன். சுந்தருவன் ஜீனுசா ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் கற்று tamil, ஜியோகிராபி, பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஆகிய பாடத்தில் ABC சித்தியை பெற்றுள்ளேன்.
சிவானந்த நவனி ஆகிய நான் இக்கல்லூரி கல்வி கற்று புவியியல், வரலாறு, இந்து நாகரிகத்தை பெற்று 2ABA.
Selvaruban கஜானா ஆகிய நான் இக்கல்லூரியில் tamil, புவியியல், இந்து நாகரிகம் ஆகிய பாடங்களை கற்று 2AB சித்தியினை பெற்று யாழ் மாவட்டத்தில் 123வது நிலையை அடைந்தேன்.
தயாளன் துசானா ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் அரசியல் விஞ்ஞானம், tamil, வரலாறு ஆகிய பாடங்களை பெற்று 131வது நிலையினை அடைந்தேன்.
தயாகரன் கெருசி ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் கல்வி கற்று tamil, புவியியல், வரலாறு ஆகிய பாடத்தில் A2B ரிசல்ட்டை பெற்றுள்ளேன்.
திலகராசா தஸ்மியா ஆகிய நான் இக்கல்லூரியில் கல்வி கற்று tamil, புவியியல், வரலாறு ஆகிய பாடங்களில் 2AB சித்தியை பெற்று யாழ் மாவட்டத்தில் 165வது நிலையை அடைந்துள்ளேன்.
செல்வானந்த நோஜியாகிய நான் இக்கல்லூரியில் இந்து நாகரிகம், புவியியல், வரலாறு ஆகிய பாடங்களை கற்று A2B சித்தியை பெற்றுள்ளேன்.
சுசீதரன் சபிதாவாகிய நான் இக்கல்லூரியில் கல்வி கற்று tamil, வரலாறு, புவியியல் ஆகிய பாடங்களில் A2B சித்தியினை பெற்றுள்ளேன்.
கீர்த்திகா ஞானசீலன் ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் tamil, புவியியல், கிறிஸ்தவ நாகரிகம் ஆகிய பாடங்களை கற்று 2AB சித்தியினை பெற்றுள்ளேன்.
கிருஷ்ணமூர்த்தி ஜதுசா ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் வரலாறு, tamil, புவியியல் ஆகிய பாடங்களை 2AB சித்தியினை பெற்றுள்ளேன்.
சுந்தர் பாணி ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் tamil, புவியியல், இந்து நாகரிகம் ஆகிய பாடங்களை பெற்று A2B சித்தியினை பெற்றுள்ளேன்.
ஜீவதாஸ் நில்சாவாகிய நான் இக்கல்வி நிறுவனத்தில் கல்வி கற்று tamil, வரலாறு, புவியியல் ஆகிய பாடங்களில் A2B சித்தினையும் கிளிநொச்சி மாவட்டத்தில் 53வது நிலையும் அடைந்துள்ளேன்.
குணரத்னம் வஜித்ராவ் ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் tamil, வரலாறு, புவியியல் ஆகிய பாடங்களை கல்வி கற்று A2B பருவத்தினை பெற்றுள்ளேன்.
பாஸ்கரன் கவினி ஆகிய நான் இக்கல்லூரியில் tamil, வரலாறு, புவியியல் போன்ற பாடங்களை கற்று 2AB சித்தியினை பெற்று யாழ் மாவட்டத்தில் 156 ரேங்கினை பெற்றுள்ளேன்.
யோகராஜ அபிராமி ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் அரசியல் விஞ்ஞானம், வரலாறு, இந்து நாகரிகம் ஆகிய பாடங்களை கற்று 2AB சித்தியினை பெற்றுள்ளேன்.
விஜயருவன் அகல்ஜா ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் tamil, அரசியல் விஞ்ஞானம், புவியியல் ஆகிய பாடங்களை A2B சித்தியினை பெற்றுள்ளேன்.
மேவிநாதன் கைரொலி ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் tamil, வரலாறு, புவியியல் ஆகிய பாடங்களில் 3B பெறுவற்றி பெற்றுள்ளேன்.
பாபு கார்த்திகா ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் கல்வி கற்று tamil, புவியியல், வரலாறு ஆகிய பாடங்களில் A2B பருவத்தினை பெற்றுள்ளேன்.
சுரேஷ்குமார் பிரியங்கா ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் கல்வி கற்று tamil, வரலாறு, புவியியல் ஆகிய பாடங்களினை கற்று A2B பெறுபேற்றினை பெற்றதோடு 196வது நிலையினை அடைந்துள்ளேன்.
சிவகுமார் கிருஷ்ணன் ஆகிய நான் கலைத்துறையில் அரசியல், புவியியல், வரலாறு ஆகிய மூன்று பாடங்களை மட்டும் யாழ் மாவட்ட நிலையில் 276 ரேங்கை பெற்றுள்ளேன்.
மனோகரன் அனோஜன் ஆகிய நான் இக்கல்வி நிறுவனத்தில் கலைப்பிரிவில் தொடர்பாடல், ஊடக கற்கையும் புவியியல், அரசியல் விஞ்ஞான பாடங்களை தெரிவு செய்து அதில் 2AB புள்ளிகள் பெற்று மாவட்ட நிலையில் 30 நிலை அடைந்து சித்தி அடைந்துள்ளேன்.
அருள்நேசன் மதுரன் ஆகிய நான் கல்வி நிறுவனத்தில் கல்வி கற்று வரலாறு, புவியியல், ICT போன்ற பாடங்களில் 2AC எனும் சித்தியை பெற்றுள்ளேன்.
சசிகுமார் வினுசன் ஆகிய நான் இக்கல்வி நிலையத்தில் கல்வி கற்று tamil, இந்து நாகரிகம், புவியியல் ஆகிய பாடங்கள் A2B சித்தியினை பெற்று யாழ் மாவட்டத்தில் 195வது நிலையில்.
எனது பெயர் தவரத்தினம் சுவனேன். எனக்கு வணிகத்துறையில் நான் தோற்றி 3B சித்தினை பெற்றுள்ளேன். நான் வணிகக் கல்வியிலும் கணக்கீடையும் பொருளியலும் கற்றுள்ளேன்.
எனது பெயர் தயாபரன் முகிந்தன். நான் வணிகத்துறையில் கல்வி கற்கின்றேன். 2024ஆம் ஆண்டு பரீட்சைக்கு தோற்றினேன். அனைத்து வணிக மாணவர்கள் சார்பாக நான் பேச வந்திருக்கின்றேன். 2AB சித்தியினை 3 மாணவர்களும், 2AC சித்தியினை 2 மாணவர்களும், 2ABயினை 2 மாணவர்களும், 2ACயினை 3 மாணவர்களும், 3Bயினை 4 மாணவர்களும் பெற்றுள்ளனர். நான் வணிகத்துறையில் வணிகம் மற்றும் பொருளியல், கணக்கீடு பாடங்களை தோற்றி 2AB சித்தியினை பெற்றேன்.
துஷந்தன் பர்வநாயகி நான் முதல் உயிரியல் துறையில் 2 பாட சித்தி மட்டும்தான் பெற்றிருந்தேன். நான் என்றாலும் செகண்ட் சைக்கிள் பாடம் மாறி பயோடெக்கில் B2C ஐசிடியும் சேர்த்து B2C பாடம் ரிசர்ச் எடுத்து கிளிநொச்சி மாவட்டத்தில் செகண்ட் ரேங்க் எடுத்திருக்கேன். இதுக்கு காரணமாக இங்கே மீசாலையில் தான் படித்தேன் நான். குறைஞ்சது 4 மாதம் ரிசல்ட்ஸ் வந்தோடனே 4 மாதம் தான் படித்தது. 4 மாதம் படித்து செகண்ட் ரேங்க் எடுத்திருக்கேன் பயோடெக்கில். இது காரணமாக மீசாலை உயர்கலை கல்லூரி தான் இருந்துச்சு. குறைஞ்ச 4 மாதத்துலேயே எடுத்து செகண்ட் ரேங்க் எடுத்திருக்கேன்.
இந்த மாணவர்கள் எல்லாம் எப்படி இந்த உயர் சித்தியை பெற்றுக்கொள்ளினம் என்று பார்த்து இந்த கல்வி நிலையத்தில் ஒழுக்க கட்டுப்பாடுன்றது மிக முக்கியமாக பின்பற்றப்படுது. அதே நேரம் இங்கே கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களாகவும் மாணவர்களின் மீது அக்கறை காட்டுகின்ற ஆசிரியர்களாகவும் அந்தந்த நேரங்களில் உயர் பயிற்சிகள், பரீட்சைகள் போன்றவற்றை மாணவர்களுக்கு கொடுத்து பரீட்சையில் சித்தி அடைவதற்கு வந்து சிறப்பாக வழிகாட்டுவதால் மாணவர் இவ்வாறான சித்திகளை பெற்றுக்கொள்ளினம். கடந்த கால பருவர்களை பார்த்தோம்னா 2021ஆம் ஆண்டு 12 பேர் 3 பாடங்களுமே சித்தியை பெற்றிருக்கிறோம். அதே மாதிரி 2022ஆம் ஆண்டு 16 பேர், 2023ஆம் ஆண்டு 26 பேர், 2024ஆம் ஆண்டு 25 பேர் 3 பாடங்களையும் ஏ சித்திகளை பெற்றிருக்கிறோம்.
இந்த சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோடு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து உங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.